நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட நிவாரணப் பொருட்களை பிபி குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் வழங்கியுள்ளனர். பெருங்களத்தூர் பிபி குடியிருப்போர் நலசங்கம் சார்பாக சுமார் ஏழு லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு இரண்டு டிப்பர் லாரிகள் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக இரண்டு டிப்பர் லாரிகள் மூலம் மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருச்செந்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில தினங்களாக வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டது. பெரும்பாலான மக்கள் தங்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து சிரமப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு உதவிடும் நோக்கத்தோடு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சுமார் ஏழு லட்சம் மதிப்பிலான அரிசி, பருப்பு, மிளகாய், சர்க்கரை, சேமியா, தண்ணீர் கேன்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட பொருட்களுடன் நாப்கின்கள், வேஷ்டி, துண்டு, பெட்ஷீட் உள்ளிட்ட உடனடி தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெருங்களத்தூர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டு பெருங்குளத்தூரிலிருந்து இரண்டு டிப்பர் லாரிகள் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. குடியிருப்போர் நலசங்க தலைவர் மகேந்திர பூபதி தலைமையிலும் உடன் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இருந்தனர்.
தென் தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட மழை வரலாறு காணாத அளவுக்கு எங்களுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் மிகவும் பாதிக்கப்படுறதை உணர்ந்து பெருங்களத்தூர் பீர்க்கங்காரணை குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக, பிபி ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக இந்த பகுதிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் மற்றும் பீர்க்கங்காரணை, தாம்பரம் இந்த பகுதியில் உள்ள எல்லா பொதுமக்கள், எங்களுடைய அசோசியேஷனோட ஆபீஸ் பேரரு, வியாபாரிகள் எல்லார்கிட்டையும் குடியிருப்பு நலச்சங்க வாட்ஸ்அப் குழுமத்தில் வந்து கோரிக்கை விடுத்தோம். அதன் அடிப்படையில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருள் வந்துட்டு மளிகை பொருள் பன்னெண்டு பொருள் உள்ள தொகுப்பு கலெக்ட் பண்ணி இன்னைக்கு வந்துட்டு நேற்று வந்து ஒரு முப்பத்தி ஏழு மூட்டை அரிசி நம்ம அனுப்பிச்சுட்டோம். இங்கே சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு டா டாரஸ் வண்டியில் வந்துட்டு ஒரு ஆறு டன்னு உண்டான உணவுப் பொருட்கள், போர்வை, பெட்ஷீட்டு, பால் பவுடர், மெடிசன் எல்லாமே கொண்டு போகிறோம். இது தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம கலெக்ட் பண்ணுறோம். இதனுடைய தொடர்ச்சியாக இங்கே உள்ள நிர்வாகிகள் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் அங்கேயே இருந்து ஏற்கனவே இது சம்பந்தமாக வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் எல்லாருக்கும் வந்துட்டு தெரிவிச்சாச்சு. தூத்துக்குடி வந்தமுனையே தகவல் தெரிவிக்க சொல்லியிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்போட பாதிக்கப்பட்டவங்களுக்கு அங்கே உள்ள, அதாவது தூத்துக்குடி, அப்புறம் திருநெல்வேலி, அப்புறம் அதை சார்ந்த பகுதிகளுக்கு ஒரு பதினஞ்சு ஊர் எங்களுக்கு பாதிக்கப்பட்ட கொடுத்துருக்காங்க. அந்த நேரடியாக வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இருக்கிறோம்.
இப்போ பலதரப்பட்ட மக்கள் வந்து தன்னார்வமா வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அது எது நெகிழ்ச்சியான சம்பவம் இது?
எட்டு வயசு சிறுமி ஒரு உண்டியலை உடைச்சு நாப்கின் பாக்கெட்டு ஒரு அது பத்து பேருக்கு உண்டான மளிகை தொகுப்பு வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துச்சு. அது ஒன்று. அதே போல் ஒரு இராணுவ வீரர் வந்து அவருடைய பென்ஷன் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில கொடுத்தாரு. அது அதை போன்ற முடிச்சூர் ஏரியாவில் ஒரு தம்பி வந்துட்டு உணவு கடை நடத்திட்டு வராரு. அவருடைய டெய்லி அன்னைக்கு உண்டான டோட்டல் சேல்ஸ் வந்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. அதுக்கு உண்டான வந்துட்டு மளிகை பொருள் கொண்டாந்து கொடுத்தாரு. இதை போன்ற நிறைய விஷயங்கள். நலச்சங்கம் ஏற்கனவே வந்துட்டு சென்னையோட மழை பாதிப்புல ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருள் ஒரு ஐநூத்தி எண்பது குடும்பத்துக்கு முறையா அது பெறப்பட்டு கொடுத்தோம். இந்த வாட்டி ஒரு ரூபாய் கூட பணமா வாங்கல, அதனால பொருளாவே கொண்டாந்து கொடுத்தாங்க. அதனால பொதுமக்களிடையும் வியாபாரிகள்கிட்டையும் அப்படி சார சாரையா அப்படியே வந்து மூணு நாளா நம்ம ஆரம்பிச்சோம். மொத்தமா வந்துட்டு எல்லாம் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருள் பொருட்கள் வந்து சேர்ந்துருக்கு. இன்னமும் வந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப அங்கே உள்ள வட்டாட்சியரை தொடர்பு கொண்ட போது நீங்க உடனடியாக எடுத்துட்டு வாங்க, தேவை ஏற்படும் சொன்னதுனால இன்னைக்கு வந்து அஞ்சு மணிக்கு இங்க இருந்து வந்து வண்டி கிளம்புது.
பல செல்வந்தர்கள்லாம் வந்து அப்படி கண்மூடியே இருக்காங்க. ஆனா இந்த ஏழு லட்ச ரூபா மதிப்புல ஏழை எளிய மக்களுடைய பங்கு இருக்கு. செல்வந்தர்கள் இல்லாம ஏழை எளிய, அதாவது நடுத்தரவாசிகள் மாத சம்பளம் வாங்கக்கூடியவங்களுடைய பங்கு இருக்கு. இதன் மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டு பொதுமக்களுடைய வரி பணத்துல தான் யாரையும் குறை சொல்லணும்னு குறை சொல்ல விரும்பல, ஒரு வேண்டுகோளா விடுக்கிற ஒரு படம் வந்துட்டு வெளியானா அந்த படம் வந்துட்டு நானூறு கோடி ரூபாய், ஐநூறு கோடி ரூபாய், ஆயிரம் கோடி ரூபாய் ரீச் பண்ணுது. அது எங்களுடைய வரி பணம் தான், மக்களுடைய வரி பணம் தான். அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒரு நடிகர், ஒரு தொழிலதிபர் அந்த அந்த வில்லேஜ்ல இருந்து தான் வந்திருக்காங்க எத்தனையோ தொழிலதிபர்கள். அவங்கெல்லாம் நினைக்கணும், அது அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை பொறுத்தது. எங்களுக்கு விருப்பம் இருக்கு, நாங்க கேட்குறோம். இது கடந்த எங்களுடைய நலச்சங்க செயல் வீரர்கள் எல்லாம் கடந்த ஒரு வாரமா யாருமே தூங்கல. எனக்கு இப்போ வந்து தொண்ணூத்தஞ்சு டிகிரி ஃபீவர்ல தான் பேசிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அது அவங்களுடைய தனி மனித விருப்பமும் எண்ண ஓட்டத்தை பொறுத்தது. எங்களுக்கு இது விருப்பமா இருக்கு, நாங்க செய்யறோம். ஆனா இதே போல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறு மாசம் ஆகும் அங்கே உள்ள பொதுமக்கள் வந்து மீண்டு வர்றதுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய இழப்பு, அவங்களுடைய இழப்பை வந்து ஈடு செய்ய முடியாது. ஆனா எங்களால் முடிஞ்ச உதவி, இந்த உதவியை வந்து தொடரும். என் பேர் மகேந்திர பூபதி, குடியிருப்பு நலச்சங்கம், பெருங்களத்தூர். Thank you.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.